அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
என்னோட பெரிய தங்கச்சியை யாராச்சும் பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்ட்டு முதல்ல இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா எங்கள் அம்மா முதல்ல பையை தூக்கிட்டு ஓடுவாங்க, ஜூஸ் மிக்சரு ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு. அதெல்லாம் கூட எங்கள் அம்மாவே தான் பார்த்துக்குவாங்க. எங்கள் அப்பா அதுக்கெல்லாம் எதுவுமே வரவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்க போதும் அப்படின்வாங்க. ஆனால் எங்கள் அம்மா தான் இல்லை அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுன்ட்டு போயிட்டு மிக்சரு ஸ்வீட்டு ஜூஸு அது போல் வாங்கிட்டு வருவாங்க. இல்லை டீ இது போலெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு என்னுடைய தங்கச்சி அங்கே ரெடியாகிட்டு இருந்துச்சுன்னா என் தங்கச்சிக்கிட்ட சொல்லுவாங்க, ஜெயாவையும் கொஞ்சம் ரெடி பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா எங்கள் அம்மாவே கூட ரெடி பண்ணிவிட்டு என்னை டிவிக்கு பக்கத்தில் கூட்டிகிட்டு போயிட்டு ஹால்லேயே உட்கார வச்சுட்டு, ஏம்மா நீயும் ஏதாச்சும் கேளாமா மாப்பிள்ளைய, ஏதாச்சும் உனக்கு கேட்கணுன்னு இருந்தா அப்படின்னு நான் சொல்லிடுவேன். அம்மா எனக்கு அது போலெல்லாம் எனக்கு கேட்கறதுக்கெல்லாம் தெரியாது அப்படின்ட்டு நான் சொல்லிடுவேன். அப்போது மாப்பிள்ளை வீட்டுக்காரெல்லாம் வந்துட்டாங்கன்னா எங்கள் அம்மா எல்லா விஷயமும் அப்படி கேட்டு தெரிஞ்சுட்டு எல்லோரும் பேசிகிட்டே இருக்கும்பொழுது, இதுதான்ப்பா எங்கள் பெரிய பாப்பா, இங்கே இருக்கிற எல்லாமே வரைகிறது, இந்த வாசல் தோரணம் உள்ளன் போடுறது எல்லாமே எங்கள் பாப்பா தான் அப்படின்றது போல் சொல்லுவாங்க. நடக்காத ஒரு குறை தான் அப்படின்றது போல் சொல்லுவாங்க. சில பேர் பேசுமா அப்படின்றது போல் கேட்பாங்க. வாய் கொடுத்து பாருங்க அப்போ தெரியும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் இப்படி பேசிகிட்டே இருக்கும்பொழுது நான் ஒன்றுமே தெரியாத மாதிரி டிவி கண்ணாடியில் பார்த்துக்கிட்டே மாப்பிள்ளைய அப்படியே சைடு கண்ணில் பார்த்துட்டு என்னுடைய தங்கச்சிக்கு ஹாலில் இருந்து நான் சொல்லுவேன், சிக்னல் கண்ணிலேயே காட்டுவேன். மாப்பிள்ளை ஓகேன்னா கண்ணு காட்டுவேன், மாப்பிள்ளை இது உனக்கு செட் ஆக மாட்டாங்க அப்படின்னா உதடு அசைவுலேயே சொல்லிடுவேன் என்னுடைய தங்கச்சிக்கு. அதுக்கப்புறமா எல்லாம் பேர் பொருத்தம்லாம் பார்த்துட்டு நாங்கள் இன்னொரு நாளைக்கு வரோன்ட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க. நாங்கள் யாரை வரணும் அப்படின்ட்டு நினைக்கிறோமோ அந்த மாப்பிள்ளை வரவே மாட்டாங்க. அதிகமாக நிலம் வச்சுருக்கிறவங்க, அதிகமாக நகை போடுங்கன்னு கேட்குறவங்க தான் என்னுடைய தங்கச்சியை வந்து கேட்பாங்க. அப்போ என்னோடய அப்பா சொல்லிடுவாங்க, எங்களால் அதிகமாக நகை போட முடியாது, எங்கள் பாப்பா நிலத்துலலாம் வேலை செஞ்சு பழக்கம் இல்லைப்பா, வீட்டில் சாப்பாடு செய்யும், டிவி பார்க்கும், அவ்வளோதான், இது போலெல்லாம் தெரியாது அது அப்படின்றது போல் சொல்லிடுவாங்க. அப்போது இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இதெல்லாம் பேசிட்டு வெளியே போகிறதுக்குள்ளவே என்னுடைய ரெண்டு தங்கச்சியும் ரூம்லேருந்து ஹாலுக்கு வந்துடுவாங்க. உடனே நான் சொல்லுவேன், ஏய் சீக்கிரம் எடுத்துன்னு வாங்க அந்த மிச்சரும் ஸ்வீட்டு ஜூஸ் எல்லாம் நம்மளே குடிச்சிடலாம், இது வேற அம்மாவுக்கு வேஸ்ட்டு செலவாகுது அப்படின்றது போலெல்லாம் சொல்லுவோம். அவங்க நாங்கள் 3 பேர் சாப்பிட்டுன்னு இன்னும் அவங்க பஸ் ஸ்டாண்டு கூட போயிருப்பாங்களோ இல்லையோ தெரியல, அதுக்குள்ளே நம்ம 3 பேர் வேலை பண்ணுறோம் அப்படின்னு. ஏன்னா என்னுடைய தம்பி அந்த டைமில் இருக்க மாட்டான், எங்கேனா விளையாடுறதுக்கு போயிடுவான். எங்கள் அப்பா திட்டின்னு இருப்பாங்க, எங்கே தான் போய் தொலைகிறானோ தெரியல அப்படின்ட்டுன்னு. அவன் கத்துவான் வந்துட்டு, என்ன எதுக்கு கேட்குறீங்க, நான் வந்து என்ன பண்ணுறது அப்படின்றது போலெல்லாம் சொல்லுவான். அதுக்கப்புறமா சில டைமில் என்னடா இது, வரவங்க யாரும் வரல, மிச்சரு ஜூஸு ஸ்வீட்டுக்கு தான் அம்மாவுடைய காசே செலவாகுது அப்படின்றது போலலாம் யோசிப்போம். அப்போ தான் எங்கள் அப்பா சொல்லுவாங்க, நான் தான் சொல்கிறேன்ல தண்ணி மட்டும் கொடுங்க, மறுபடியும் யாருன்னா வர மாதிரி இருந்தால் அப்போ இதெல்லாம் வாங்கி கொடுங்க அப்படின்ட்டுன்னு. அப்போ நான் அம்மாவுக்கு சொல்லுவேன், அப்போ கூட அப்பா இதெல்லாம் செய்ய மாட்டாங்கல்லம்மா, அப்பயும் உன்னோட செலவு தானே அப்படின்ட்டு சொல்லுவேன். அப்புறம் எங்கள் அம்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன இது வரத்து ஒன்று கூட வர மாட்டேங்குது, அப்படியே வந்தாலும் உங்கள் அப்பா ஒத்துக்க மாட்டேன்றாங்க அப்படின்ட்டு யோசிப்பாங்க. அப்புறம் ஒரு நாள் சொன்னாங்க, ஜெயா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லுவேன், நீ கேட்பியா அப்படின்ட்டு. சொல்லுமா அப்படின்னு. நீ கிறிஸ்டின் ஸ்கூலில் படித்த, அதால் நீ அங்கேருந்த பைபிளெல்லாம் இங்கே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்ட, அந்த கடவுளை நீ வணங்க, நான் வேணான்னு சொல்லலை, ஆனால் உன் மனசோட வச்சுக்கம்மா, நம்ம ஹால்லையே நீ பைபிளும் ஜீசஸ் ஃபோட்டோவும் வச்சிருக்கிறதால வரவங்கெல்லாம் என்னவோ நினைக்கிறாங்க போல இருக்கு, இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்றது போல் அம்மா சொல்லியிருந்தாங்க. சரிம்மா நீ சொல்கிற மாதிரியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே பைபிளை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னேன். ஏம்மா உனக்கு கோவம் வந்துச்சான்னு. இல்லைம்மா அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு ஒரு கஷ்டம் இருந்துச்சு, உடனே நம்ம தங்கச்சிக்காக தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைபிளை எடுத்து என்னோடய பாக்ஸில் வச்சுட்டு என் தம்பிக்கிட்ட சொல்லியிருந்தேன், நீ எப்போ ரோட்டுக்கு போகிறியோ அப்போ இந்த ஜீசஸ் ஃபோட்டோவை எங்காச்சும் சர்ச்சில் வச்சுடு அப்படின்றத சொல்லிட்டேன். அவனும் அதே போல் செஞ்சான். அப்புறம் நான் இன்னொரு யோசனையும் எனக்கு இருந்தது, இப்போ பைபிளையும் ஜீசஸ் ஃபோட்டோவையும் மறைச்சி வச்சுட்டா மட்டும் தங்கச்சியோட கல்யாணம் ஆகிடாது, நம்மளையும் ஒரு காரணம் சொன்னாங்கல்ல, இப்போ நம்மளால் எங்கேயும் போக முடியாது, அடுத்த டைம்ல இருந்து பெண் பார்க்க வந்தாங்கன்னா நம்ம இந்த ஹாலுக்கு வரவே கூடாது, ரூம்லேயே உட்காந்துட்ருக்கணும் அப்படின்ட்டு யோசித்தேன். ஆனால் நான் இந்த யாருக்குமே சொல்லவே இல்லை. அப்போது பெண் பார்க்க வரும்பொழுது நான் என்ன பண்ணிட்டேன்னா, எங்கள் அம்மா கிட்ட சொல்லிவிட்டேன், அம்மா எனக்கு நெஞ்சு வலி இருக்குது, நான் ரூம்லேயே படுத்துக்கிறேம்மா அப்படின்னு சொன்ன உடனே எங்கள் அம்மா சரி அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. அப்புறம் இதே போல் இன்னொரு டைமும் வேறு ஏதோ ஒரு வழி சொன்னேன், அப்பயும் என்னை விட்டுட்டாங்க. மூணாவது டைமும் யாரோ வராங்க அப்படின்னு சொன்னோடனே வேறு ஏதோ ஒரு வழி சொல்லி நான் ரூமில் இருந்த உடனே எங்கள் அம்மா என்னை விடவே இல்லை. ஏம்மா இது போல் ஒதுங்கி ஒதுங்கி போகிற அப்படின்னு கேட்டாங்க.
இல்லைம்மா ஒன்றும் இல்லை, எனக்கு உண்மையாகவே வலிக்குதுன்னு. இல்லை நீ பொய் சொல்கிற, உனக்கு அன்னைக்கு நாங்கள்லாம் சொன்னோமே அதனால் உன்னால் காரணமாக இருக்கோன்ட்டு சொன்னோமே அதனாலையாம்மா அப்படின்னு. நான் சொன்னேனாம்மா அந்த மாதிரி, நான் என்றைக்குமே உன்னை சொல்லலைல்ல அப்படின்னு. இல்லைம்மா உண்மையாகவே தான் எனக்கு அங்கெல்லாம் உட்காரத்துக்கே ஒரு மாதிரி இது அப்படின்ட்டு சொன்னேன். நீ என்கிட்டலாம் பொய் சொல்லாத, உன்னை பெத்தவ நான், எனக்கு தெரியாதா நீ எப்படியாப்பட்ட ஆளுன்னு, நீ இனிமேல்ட்டு அங்கே உட்காரலன்னா எனக்கு கோவம் வரும் ஜெயா அப்படின்றது போல் சொன்னாங்க. அப்புறமா என்னுடைய சின்ன தங்கச்சி திட்டோம்மா, அதுதான் வரலன்னு சொல்லுதில்ல, நீ வேற ஏன் சும்மா டார்ச்சர் பண்ணுற அப்படின்னு. எங்கள் அப்பாவும் திட்டுவாங்க, விட அந்த பொண்ணு வரலன்னா போதுன்னா நீங்கள்லாம் அமைதியாக இருங்கன்னு. எப்படி என்ன என்னை ரெடி பண்ணி ஹாலில் கஷ்டப்பட்டு ஹாஸ்டலுக்கு எப்படி கஷ்டப்பட்டு அடித்து என்னை நடக்க வச்சு இட்டுன்னு போவாங்களோ அது போல் கஷ்டப்பட்டு இட்டுன்னு போயிட்டு சேரில் உட்கார வச்சுருவாங்க. இதுக்கப்புறம்லாம் என்னெல்லாம் நடந்துச்சுன்ட்டு தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.